வணக்கம் ஆன்மநேய உறவுகளே, நாம் தற்போது இந்திய தேசத்தின் விடுதலைக்காக தன் வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்த மாபெரும் வீரத்தியாகி அமரகவி நாடகமேதை விசுவநாததாஸ் ஐயா அவர்களின் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமரத்துவ தினத்தில் சென்னை ஓட்டேரி மயான பூமியில் அமைந்துள்ள ஐயாவின் நினைவிடத்தை கண்டு தரிசித்து அவரின் அரும்பெருமைகளை சற்று அறிந்து கொள்வோம். வீரத்தியாகி விசுவநாததாஸ் ஐயா அவர்கள் நாடக கலையின் வாயிலாக அக்காலத்து மக்களிடையே விடுதலை வேட்கையை தூண்டியவர். நாடக தந்தை சங்கரதாச சுவாமிகளின் பிரதான சீடர். மகாத்மா காந்தி, சுப்பிரமணிய பாரதியார், வ உ சிதம்பரனார், காமராசர் போன்றோரின் நட்புக்கு பாத்திரமானவர். S G Kittappa, K P Sundarammal போன்ற நாடக கலைஞர்களின் குருநாதர். நாடக மேடையில் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுதே தன் உயிர் பிரிய வேண்டும் என்ற தன் நீண்ட நாள் எண்ணப்படியே சென்னை மாநகரில் வள்ளி திருமணம் நாடகத்தில் முருகப்பெருமானாக வேடமிட்டு நடித்துக் கொண்டிருக்கும் பொழுதே இறை ஐக்கியம் பெற்ற அருளாளர். சென்னை ஓட்டேரி மயான பூமி உத்தரகாசி கஷேத்திரம் என்று அக்காலத்தில் பெயர் பெற்ற இந்த மயான பூமியில் பல சித்தர்களும் தியாகிகளும் இறைவனோடு இரண்டர கலந்து ஜீவ ஐக்கியம் பெற்று அமைதியாக அரிதுயில் கொண்டுள்ளார்கள். இந்த ஓட்டேரி மயான பூமியில் தான் வீரத்தியாகி விசுவநாததாஸ் ஐயா அவர்களின் நினைவிடமும் அமைந்துள்ளது. இந்த ஓட்டேரி மயான பூமியின் எல்லையில் மகான் ஆறுமுகம் சித்தர் சுவாமிகளின் ஜீவ சமாதி பீடம் அமைந்துள்ளது. அதற்கு அருகில் மின் தகன மேடைக்கு அடுத்ததாக இரட்டை மலை சீனிவாசன் ஐயா அவர்களின் மணிமண்டபத்திற்கு எதிரில் வீரத்தியாகி விசுவநாததாஸ் ஐயா அவர்களின் அடக்கஸ்தலம் அமைந்துள்ளது. இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக இருபத்தி ஒன்பது முறை சிறைச்சாலைக்கு சென்று ஐம்பத்தி நான்கு வருட காலமே இப்பூ உலகில் வாழ்ந்த தன் வாழ்நாளில் பாதி காலத்தை சிறைச்சாலையிலேயே கழித்து வெள்ளையர்கள் செய்த கொடும் துன்பங்களை சகித்த வீரத்தியாகி விசுவநாததாஸ் ஐயா அவர்களின் அடக்கஸ்தலம் இந்த இடத்தில் எந்தவித ஆடம்பரமும் பராமரிப்பும் இன்றி எளிமையாக காணப்படுகின்றது. ஆண்டுதோறும் அவர் அமரத்துவம் பெற்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியில் அவரின் உண்மையான விசுவாசிகள் சிலர் மட்டுமே இங்கு வந்து அவருக்கு புகழஞ்சலி செலுத்துகின்றார்கள். உண்மையாக பார்த்தால் இந்திய மற்றும் தமிழ்நாடு அரசாங்கம் ஆண்டுதோறும் வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் ஐயா அவர்களின் நினைவு நாளில் அவருக்கு புகழஞ்சலி செலுத்த வேண்டும். நாட்டு மக்கள் அனைவரும் இவரின் தியாகத்தையும் அரும்புகழையும் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட தியாகிகளின் வரலாற்று உண்மைகள் மறைக்கப்பட்ட சரித்திரமாகவே உள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வருடத்தின் கடைசி நாளில் தன் எண்ணப்படியே நாடக மேடையில் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுதே முருகப்பெருமான் வேடத்தில் ஜீவ ஐக்கியம் பெற்ற வீரத்தியாகி விசுவநாததாஸ் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தேதி வருட தொடக்க நாளில் முருகப்பெருமான் கோலத்திலேயே இவ்விடத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இனி வரும் காலத்திலேனும் தமிழ்நாடு அரசாங்கம் வீரத்தியாகி விசுவநாததாஸ் ஐயா அவர்களின் அடக்கஸ்தலத்தில் மணிமண்டபம் எழுப்பி நாட்டு மக்கள் அனைவரும் அவரின் அரும்புகளை அறிந்திட வழிவகை செய்திடல் வேண்டும். கல்வித்துறை மாணவர்களின் பாடத்திட்டத்தில் இவர்களின் வரலாற்றை பதிப்பிக்க வேண்டும்.
சென்னை மாவட்ட இளைஞரணி தலைவர் வீரத்தியாகி விஸ் விஸ்வநாததாஸ் தொழிலாளர் கட்சியிலிருந்து பேசுகிறேன். நம்மளுடைய ஐயாவினுடைய நினைவு நாளாம் அன்று முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் நம்மளுடைய சென்னை வால்டாக்ஸ் ரோட்டில் அமைந்துள்ள ராயல் டேக்ஸ் தேட்டரில் அன்று வள்ளி திருமணம் நாடகம் நடந்து கொண்டிருக்கிற போது முருகனாகவே காட்சியளித்து நடித்து கொண்டு வெ வெள்ளைக்கொக்கு பறக்குதடி பாப்பா அப்படி என்று சரணங்களை பாடிக்கொண்டிருக்கும் போது நம்மளுடைய ஐயா அவர்களுடைய உயிர் தியாகம் பிரிந்தது. நாட்டிற்காக இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்றவரும் காந்தியடிகளின் போது வெள்ளையனே வெளியேறிக்கும் உப்பு சத்தியாகிரக போராட்டம், நாடகங்கள் மூலம் வள்ளி திருமணம், கோவலன் மற்றும் ஹரிச்சந்திரா, மயான காண்டம் போன்ற திரைகளில் அன்றைய நாடக கலைஞர்களால் பெரிதும் நாட்டுக்கு விடுதலைக்காக பேசப்பட்டவர், பாராட்டுமிக்கவர். அதே போன்று அவருக்கு சென்னை உள்ள ஓட்டேரி இடுகாட்டில் ஒரு மணிமண்டபம் அமைத்து தர வேண்டும் நம்மளுடைய தமிழக அரசு. அவருடைய நினைவு நாள் பிறந்த நாள் அன்று அவருக்கு அஞ்சலிக்காக அரசு விழாவெடுத்து கொண்டாட வேண்டும். மற்ற தியாகிகளைப் போல இவருக்கும் அஞ்சலி செலுத்தி வர வேண்டும். எங்களுடைய சமுதாய மக்கள் அறுபது லட்சம் சமுதாய ஒட்டுமொத்த குரலாக என்னுடைய சார்பாக இதை கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஐயாவினுடைய நினைவு நாள் மற்றும் பிறந்த நாளுக்கு அரசு விழா எடுத்து கொண்டாட வேண்டும். மீண்டும் மீண்டும் இதை தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட தியாகிகளில் ஆளுமையாக இவரும் ஒருவர் இருக்கிறார். இதே போன்று நம்மளுடைய தமிழ்நாடு பாடநூல் திட்டத்தில் இவருடைய வரலாறை சேர்க்க வேண்டும். அப்போதுதான் இன்றைய தலைமுறையினருக்கு இது தெரிய வரும். இதெல்லாம் மறைக்கப்பட்டவே இருக்கிறது. இதற்கும் நாங்களுடைய சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
மற்றபடி காரம்பாக்கம் கணபதி ஐயா அவர்களும் இதை சட்டமன்றத்தில் எடுத்துரைத்தார்கள் சென்ற வருடம். இன்றும் இப்போ சிலபஸ் மாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பாடநூலில் எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் சேர்த்தால் நன்றாக இருக்கும். இதை தமிழக அரசு செய்யும் என்று நம்புகிறோம்.
வணக்கம்.
நன்றி.
வீரதியாகி விஸ்வநாத ஐயா அவர்கள் சிவகாசியில் பிறந்தார். மதுரையில் வளர்ந்து கொண்டு இருந்தார். அவருக்கு பேர் புகழுமாக வளர்ந்து கொண்டிருந்த இடத்திலே நல்ல ஒரு மணிமண்டபம் கட்டி அங்கேயும் நல்ல புகழ் பெற்றிருக்கிறார் கலைஞர் ஐயா அவர்கள். அவர் அவர் மூலியமாக கட்டி நல்ல சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம ஓட்டேரி சுடுகாட்டில் நல்லபடியாக ஒரு மணிமண்டபம் கட்டி அவருக்கு வந்து சிறப்பிக்குமாறு அரசுடன் நாங்கள் உறுதுணையாக இருந்து எங்களுக்கு செயல்படுவார் என்று ரொம்ப நம்புகின்றோம். முதலமைச்சர் இதை செஞ்சு கொடுத்தால் எங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. மருத்துவர் மூலியமாக எங்களுக்கு வந்து இதை செஞ்சால் சிறப்பாக இருக்கும் என்று ரொம்ப எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இதில் செஞ்சு கொடுத்தால் எங்களுக்கு வந்து ரொம்ப அரசுக்கு வந்து ரொம்ப மரியாதையுடன் நான் வந்து எப்பவும் புகழ்பெற்று புகழாரம் சூட்டுவோம் என்று நன்றி கடனை பட்டு கொண்டு இருக்கின்றோம். அதை மிக மிக செய்வார் என்று ரொம்ப ரொம்ப நம்புகின்றோம். இதை செய்து கொடுக்குமாறு தாய்முடன் கேட்டுக்கொள்கின்றேன் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு. நன்றி, நன்றி, வணக்கம்.
அதாவது அவர் எப்படி சொல்கிறதுன்னா, இந்த இந்திய சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதில் எனது முப்பாட்டனாரும் ஒருவர். அதில் காந்தியடிகளோட இரண்டு முறை அதிகமாக சிறை சென்றவர், இருபத்தி ஒன்பது முறை. நாட்டிற்கும், அதாவது இந்திய சுதந்திரத்திற்காகவே தன்னை முழுவதும் அர்ப்பணித்து கொண்டு தனது இல்லத்தையும் இழந்து, தனது சொந்தங்களையும் இழந்து, தனது ஊரையும் இழந்து இந்த இந்தியா இந்தியா என்ற சுதந்திரம் என்ற ஒரு சொல்லுக்காக போராடி போராடி தனது உயிர் நீத்த எனது முப்பாட்டனார் எஸ் எஸ் விஸ்வநாததாஸ் ஐயா அவர்களுடைய நினைவிடம் இது. இன்று அவருடைய எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளில் நாங்கள் கடந்த ஒரு ஏழு வருடமாக நான் இங்கு வந்து கொண்டிருக்கிறேன். இங்கு நான் ஒரு சில பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன். இன்று நான் இப்போது கொஞ்சம் இருக்கிற விட கொஞ்சம் சுத்தமாக இருக்கிறது. இதற்கு இங்கே சுத்தம் செய்து கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்களுக்கும் இங்கே இருக்கின்ற நிர்வாகத்திற்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆண்டு அதுக்கு முன்பு ஆண்டு என்று வருகின்ற போதெல்லாம் இங்கு ஒரே சுத்தமாக சேரும் சகதியுமாக இருக்கும். இங்கு கால் வைப்பதற்கு இடமில்லாத.
இந்திய சுதந்திர போராட்டத்தின் மாபெரும் தியாகி நாடக மேதை எஸ் எஸ் விஸ்வநாததாஸ் ஐயா அவர்களின் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமரத்துவ தினம். இன்றைய தினம் இவர் வந்து நாம் அனைவரும் அறியக்கூடிய அறியப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகி, நாடக மேதை. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்திய சுதந்திர போராட்டத்துக்காகவே அர்ப்பணித்தவர். இந்த நாடக கலையின் வாயிலாக இந்திய சுதந்திரத்துக்காக போராடிய ஒரு மாபெரும் தியாகி இவர். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல இவர் வந்து வள்ளி திருமண நாடகம் நடத்துவாரு. அந்த வள்ளி திருமண நாடகத்துல இவர் முருகர் வேடமிட்டு முருகப்பெருமான அரக்கர்களை திட்டுவது போலவே வெள்ளைக்காரர்களை நோக்கி இவர் வசைப்பாடுவார். வெள்ளை கொக்கு பறக்குடதி பாப்பான்னு சொல்லிட்டு இவர் பாடினார்னாக்கா இவர் பேசக்கூடிய அந்த வீர வசனங்களை கேட்கும் பொழுது வெள்ளைக்காரர்களே பயப்படுவாங்க. இவர் எப்படியாவது கைது பண்ணணும்ட்டு மாறு வேடத்துல இவரோட நாடகம் எங்க நடந்தாலும் அங்க உளவுத்துறை சார்ந்தவங்களாம் நிப்பாங்க. இவர் ஏதாவது ஒண்ணு வெள்ளைக்காரர்களை பத்தி, அரசாங்கத்தை பத்தி, அப்போதைய அரசாங்கத்தை பத்தி தப்பா பேசிட்டாங்கன்னா அவரை கைது பண்ணணும்ட்டு ஒரு போலீஸ்காரர்கள் எப்பவுமே நிற்பாங்க. ஆனா இவர் நாசுக்காக முருகப்பெருமான் வந்து அரக்கர்களை திட்டுவது போலவே வெள்ளைக்காரர்களை திட்டுவாரு. அந்த மாதிரி இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக நாடக கலையின் வாயிலாக போராடிய ஒரு மாபெரும் மேதை இவர். அதே போல இவர் எப்பயுமே ஒண்ணு சொல்லுவாரு, நான் நாடக மேடையில் நடித்து கொண்டிருக்கும் பொழுதே என்னுடைய உயிர் பிரியணும்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அது போலவே சென்னை வால்டாக்ஸ் ரோட்டில் உள்ள மாடர்ன் தியேட்டர்ல வள்ளி திருமண நாடகம் நடந்துட்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு அன்றைய தினம் வருஷத்தின் கடைசி நாள். அன்னைக்கு இதே போல அவர் முருகர் வேடமிட்டு முருகப்பெருமான் அரக்கர்களை வசைப்பாடுவது போல இவர் வெள்ளையர்களை வந்து வசப்பாடி முருகப்பெருமான் வேடத்துல வீர வசனம் பேசிட்டு இருக்காரு உணர்ச்சி பூர்வமா. அந்த உணர்ச்சி பூர்வமா அவர் வசனம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்படியே அவருடைய ஆன்மா அடங்கிடுச்சு, அவரோட உயிர் பிரிஞ்சிடுச்சு. அப்படியே நிக்கிறாரு. எல்லாரும் கூட இவர் இறந்துட்டாருன்னு அவர் டைலாக் பேசிட்டு தான் அப்படியே நிக்கிறாருன்னு பார்த்தாக்கா அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து தான் பாக்குறாங்க, அவர் ஆன்மா பிரிஞ்சிடுச்சு. அன்றைய தினம் அவரை வந்து பல தியாகிகளும் பல அறிஞர்களும் சேர்ந்து அந்த முருகர் பெருமான் வேடத்திலேயே அவரை ஊர்வலமா கொண்டு வந்து ஏகப்பட்ட அப்ப அப்போதைய பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல அன்றைய தினம் ஏழு மணி நேரம் ஃபுல்லா டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அந்த முருகப்பெருமான் வேடத்திலேயே கொண்டு வந்து அந்த முருகப்பெருமான் கோலத்திலேயே இந்த இடத்துல அடக்கம் பண்ணாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஒப்பரும் ஒரு ஒரு சமாதி நிலை. அது வந்து சாதாரண மரணம் கிடையாது, அது ஒரு ஜீவ சமாதி நிலை. அந்த மாதிரி தன்னுடைய ஐம்பத்த ஐம்பத்தி நாலாவது வயசுல அவர் இந்த இடத்துல ஜீவ சமாதி அடைஞ்சாரு. அப்படி ஒரு ஒப்பற்ற தியாகிக்கு வந்து இன்றைய நாள்ல பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு காலம் ஆகுது, எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகுது. இவர் சிவகாசியில் பிறந்தவர். மதுரையில் வந்து நாடகங்கள்லாம் நடத்தி இவருக்கு அங்க மதுரையில் வந்து இவருக்கு பேரும் புகழும் இருக்கு. நாடக மேதை சங்கரதாச சுவாமிகள் மாதிரி இவர் அவருக்கு அடுத்து பம்மல் சம்பந்த முதலியார், அப்புறம் பாத்தீங்கன்னா விஸ்வநாததாஸ். ஆனா அவங்கள விட இவர் சுதந்திர போராட்டத்துக்கு போ பாடுபட்ட ஒரு தியாகி. இவருக்கு வந்து மதுரையில மணிமண்டபம் இருக்கு. கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய காலகட்டத்துல இவருக்கு அங்க மணிமண்டபம் கட்டினாங்க. ஆனா சென்னையில இவருடைய அடக்கஸ்தலம் இருந்தும் இந்த இடத்துல இது வரைக்கும் ஒரு மணிமண்டபம் கட்டப்படவில்லை. இங்க வந்து இரட்டை சீனி இரட்டைமலை சீனிவாசன் ஐயாவுடைய நினைவு மண்டபம் இருக்கு. ஆனா இவ்வளவு பெரிய ஒரு சுதந்திர போராட்ட தியாகிக்கு இங்க மணிமண்டபம் கட்டப்படவில்லை. இவருக்கு வந்து மணிமண்டபம் அரசு உடனடியாக கவனத்தில் எடுத்து இவருக்கு மணிமண்டபம் கட்டணும். இவருடைய புகழை அனைத்து மக்களும் அனைத்து மாணவர்களும் தெரிஞ்சுக்கணும். கல்வித்துறை அமைச்சர் இவருடைய வரலாற்றை வந்து
பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற தியாகி இவர். இவருடைய புகழ் வந்து அனைவருக்கும் வெளிச்சம் பட வெளிச்சம் போட்டு காட்டணும். யாரோ ஒரு சில அறிஞர்களுக்கு, பெரிய மகான்களுக்கு வந்து நம்ம மணிமண்டபம் கட்டி அவங்களுக்கு நினைவு நாள் விழா இதெல்லாம் செலுத்துறோம், அது நல்ல விஷயம்தான். அதே போல இப்படிப்பட்ட ஒப்பற்ற ஒரு தியாகி இவர் வந்து நாவிதர் மருத்துவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆஹ் மிகப்பெரிய ஒரு ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. இருபத்தி ஒன்பது முறை சிறைக்கு சென்றவர். இருபத்தி ஒன்பது முறை சிறைக்கு சென்று தன்னோட வாழ்நாளை ஃபுல்லா அவர் இந்த சுதந்திர போராட்டத்துக்காக அர்ப்பணித்தவர். அப்படிப்பட்டவரோட புகழை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டியது அரசுடைய கடமையா இருக்கு. நன்றி. வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் ஐயாவின் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.
விஸ்வநாததாஸ் தொழிலாளர் கட்சியில் நான் மாநில செய்தி வெளியீட்டாளராக இருக்கிறேன். அண்ணாமலையின் பொருள் என்ற திரைப்படத்தை எடுத்து வெளியிட்டிருக்கேன். அதில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன். இந்த கட்சியில் நான் இணைந்ததிலிருந்து நம்முடைய தியாகி விஸ்வநாததாஸ் ஐயாவினுடைய புகழ் மென்மேலும் வளருவதற்கு உண்டான அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதுவும் இந்த கட்சியில் வெள்ளைக்காரனை எதிர்த்து இருபத்தி ஒம்பது முறை சிறை சென்ற இவருடைய சமாதி சமாதியாகவே இல்லாமல் இருந்தது, வெறும் மண்ணாக மட்டும்தான் இருந்தது. அந்த சமாதியை இந்த தியாகி விஸ்வநாததாஸ் கட்சியின் மூலியமாக முன்னெடுத்து ஒரு சின்ன ஒரு துரும்பாக செயல்பட்டிருக்கிறோம். மேலும் மணிமண்டபம் கட்டுவதற்கு முதலமைச்சர்கிட்ட எத்தனையோ மனு கொடுத்துருக்குறோம். இதை கொஞ்சம் பரிசீலனை பண்ணி இவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டி கொடுக்கலாம். காரணம் என்னவென்றால், இருபத்தி ஒம்பது முறை சிறை சென்றவர் சுதந்திரத்துக்காக இந்திய இந்திய வரலாற்றில் இருபத்தொம்போது முறை சிறை சென்றவர் யாரும் கிடையாது. எல்லாம் ரெண்டு முறை சிறை சென்றவங்களுக்கே வந்துட்டு மணிமண்டபம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. இவருக்கு கட்டி கொடுக்கணும். அது ஒரு பெரிய கோரிக்கையாகவே தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிக்கினே இருக்கிறோம். மேலும் இந்த கட்சியினுடைய வளர்ச்சி வளர்ச்சி நிதியும் சேர்த்து இதை கட்டுவதற்கு பர்மிஷனும் கேட்குறோம். அதுக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதை எப்படியாவது வந்துட்டு பொதுமக்கள் கவனத்துக்கு இழுத்து போய் சிஎம் கவனத்துக்கு இழுத்துட்டு போயிட்டு மணிமண்டபம் கட்டுறதுக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா கட்டிடுவோம். மேலும் நமது கட்சியினுடைய தலைவர் எஸ் கே செல்வமையா அவர்கள் இந்த சமுதாயம் இந்த சமுதாயம் வந்துட்டு மென்மேலும் உயர வேண்டும், வளர வேண்டும் என்று அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய அவருடன் நாங்களும் இணைந்து அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
அதுதான் இழுக்கணும், மேலே இழுக்கணும்.
விநாயகா இறக்கி விட்டுரு விநாயகா.
இந்திய சுதந்திரத்துக்கு இந்த பாரத பாரத மாதாவினுடைய தவ புதல்வனான நமது வீரத்தியாகி விஸ்வநாத தாசனுடைய
நினைவேந்தல் நிகழ்ச்சி எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியை சென்னை ஓட்டேரி இடுகாட்டு மைதானத்திலிருந்து அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலிருந்து நமது வீரத்தியாகி விஸ்வநாத் தொழிலாளர் கட்சி சார்பிலே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஓங்குக விஸ்வநாதாஸ் புகழ்,
ஓங்குக விஸ்வநாத புகழ்,
ஓங்குக விஸ்வநாதாஸ் புகழ்.
ஓங்குக விஸ்வநாத புகழ்.
எண்பத்தி அஞ்சாவது நினைவேந்தல் நிகழ்ச்சி
எண்பத்தி ஐந்தாவது நினைவேந்தல் நிகழ்ச்சி
சென்னை ஓட்டேரி இடுகாட்டில் ஓங்குக, ஓங்குக விஸ்வநாதாஸ் புகழ், ஓங்குக,
சென்னை ஓட்டேரி இடுகாட்டில். ஓங்குக, ஓங்குக விஸ்வநாதாஸ் புகழ், ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்றவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்றவருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வள்ளி திருமண நாடகத்திலே உயிர் துறந்தவருக்கு வீர வணக்கம்.
வள்ளி திருமண நாடகத்திலே உயிர் தீர்த்த வீர தியாகி விஸ்வநாதாஸ் வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போராட்டத்துக்கு ஈடுபட்டவர் வீர வணக்கம்.
வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் போராட்ட விஸ்வநாதாசுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம். அனைத்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கும் வீர வணக்கம்.
அனைத்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கும் வீர வணக்கம்.
இவருடைய இது போன்று மறைக்கப்பட்ட ஆளுமைகள் இவரும் ஒருவராக இருக்கிறார். இவருக்கு ச மணிமண்டபம் கட்டித்தர வேண்டும். நம்முடைய தமிழக அரசு வாயிலாக பல கோரிக்கைகளும் பல மனுக்களும் எங்களுடைய தலைவர் தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர் கட்சியின் சார்பாகவும் எஸ்கேஎஸ் ஐயா அவர்கள் மூலம் சார்பாகவும் இதை கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம்.
மனு கொடுக்கப்பட்டது.
ஆனால் மனு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு சிஎம் பெட்டிஷன் மனுவாக கொடுத்திருந்தோம். ஐம்பது லட்சம் ரூபாயில் அவருடைய மணிமண்டபம் மீண்டும் புதுப்பிக்கப்படும் என்று உறுதியளித்திருந்தார்கள். இன்றும் ஒரு லிட்டர் பெட்ரோல் ஒரு கலர் குடம் வண்ணம் குடம் தீட்டவிடவில்லை. இவருக்கு மீண்டும் அதே கோரிக்கையாக தமிழக அரசுக்கு அறிவிக்கிறோம். ஒட்டுமொத்த சமுதாயம் அறுபது லட்சம் சமுதாயம் சார்பாகவும் இதை செவிசாய்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். நம்மளுடைய வருகின்ற இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் பல வாரியான பல லட்சக்கணக்கான ஓட்டுகளை வைத்து கொண்டிருக்கிறோம். எங்கள் ஐயாவின் சார்பாகவும் எங்களுடைய வீரத்தியாகி விஸ்வநாதாஸ் தொழிலாளர் கட்சியின் சார்பாகவும் எங்களுக்கு சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் போதுமான பங்குகளை வைக்க வேண்டும் என்று இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதற்கும் நம்முடைய தமிழக அரசு செவி சாய்க்கவில்லை. எங்களுடைய சார்பாகவும் ஒட்டுமொத்த அறுபது லட்சம் மக்கள் தொகையின் சார்பாகவும் மருத்துவர்கள் சார்பாகவும் இதை கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். எங்களுடைய ஐயாவினுடைய எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நினைவஞ்சலி செலுத்தும் போது இதை சூளுரையாக அறிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
குறிப்பிட்ட சமூகத்துக்கு இடஒதுக்கீடு என்பது
எட்டாக்கனியாக.
எட்டாக்கனியாக இருப்பதும் உயர்நீதிமன்றம் தனிப்பட்ட ஒரு சமூகத்துக்கு இடஒதுக்கீடு கொடுக்க இயலாது என்பதை மேற்கோள் காமிச்சு தமிழகத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பீகார், ஒரிசா இப்படி பல்வேறு மாநிலங்கள் சமூக அந்தந்த சமூகத்துக்கு என்னென்ன விகிதாச்சாரம் இருக்கிறதோ அதற்கு ஏற்றார் போல் அவர்கள் இடஒதுக்கீடு தருகிறார்கள். இந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்று சொல்லிக்கொன்ற இந்த திராவிட ஆட்சியாளர்கள் இந்த மருத்துவ சமுதாயம் கடந்த சுதந்திரத்துக்கு பிறகு ஐம்பது எழுபத்தைந்து ஆண்டு காலம் தொடர்ந்து அவர்கள் தன் உரிமைக்காக சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் உள்ளாட்சி மன்றத்திலும் வேலை வாய்ப்பிலும் ஒரு சதவீதம் கூட அவர்களால் பெற முடியவில்லை. இரண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது. நமது முப்பாட்டனார் தியாகி விஸ்வநாததாஸ் பெயரிலே வீரத்தியாகி விசுவநாததாஸ் தொழிலாளர் கட்சி என்று இந்த கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் ஆறு வேட்பாளர்களும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தமிழகத்தில் ஐம்பத்தி மூன்று பேர் களம் கண்டார்கள்.
சட்டமன்றம்,
அதில் நாற்பத்தி நான்கு பேர் களத்திலே நின்றார்கள். இப்போது சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பத்துக்கும் மேற்பட்ட பத்து வேட்பாளர்கள் களத்திலே நின்றார்கள்.
நாடாளுமன்றம்.
அவர்களெல்லாம் எதற்காகனா கல்வி, வேலைவாய்ப்பு, சட்டமன்ற, நாடாளுமன்ற பங்களிப்பு இல்லாத மக்களுடைய குரல் வலையை நெரிக்கின்ற இந்த ஆட்சியாளர்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பாகுபாடு இல்லாமல் வஞ்சிக்கப்படுகின்ற இந்த இனத்தை மீட்டெடுக்கக்கூடிய குரலாக இந்த வீரத்தியாகி விஸ்வநாத் தொழிலாளர் கட்சி களம் கண்டு வருகிறது.
ஸ்டாப் பண்ணிட்டு மறுபடியும் ஆன் பண்ணுங்க.
ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் இந்த இயக்கம் வீரத்தியாகி விஸ்வநாத் தொழிலாளர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் களம் காண போகிறது என்பதை மனநிறைவோடு தெரிவித்துக் கொண்டு,
இந்த ஓட்டேரி மையான பூமியில பணியாற்றக்கூடிய துப்புரவு தொழிலாளிகள் அவங்க தான் இங்க தினசரி இங்க தூய்மையா வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு இங்க பலவிதமான இன்னல்கள் வந்து ஏற்படுது.
இன்னல்கள்
அதை பத்தி அவங்க இப்ப அவங்களோட கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க, கேட்போம்.
ஐயா தெரிவிக்கிறார்.
ஆ ஐயா, இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு என்னென்ன நன்மை தீமைகள் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
வீரத்தியாகி விஸ்வநாதன்.
கடந்த நூத்தி ஐம்பது ஆண்டு நூத்தி ஐம்பது நாட்களாகவே இன்னைக்கு சென்னையில பொறுத்த அளவுக்கு துப்புரவு பணியாளர்கள் பணி புறக்கணித்து போராடி கொண்டிருக்கிறார்கள்.
வீரத்தாய் விஸ்வநாதர்.
காரணம் என்னவென்றால், இன்றைக்கு தமிழகத்திலே சுத்தமாக வைத்துக் கொண்டிருப்பது, சுத்தமாக இந்த பூமி இருப்பது அனைத்து காரணங்களும் இந்த துப்புரவு தொழிலாளர்கள் தான். இந்த வீரத்தியாகி விஸ்வநாத் தொழிலாளர் கட்சி தொழிலாளருக்கான கட்சி.
ஆனால் இந்த தமிழகத்திலே சென்னையிலே நூற்றி ஐம்பது நாள் என்றால் தஞ்சை, கோயம்புத்தூர், திருச்சி என தமிழகத்தில் உள்ள அனைத்து இடங்களிலுமே துப்புரவு தொழிலாளர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இவர்களுக்கு என்ன கேட்கிறார்கள்? இந்த அரசு சற்று கவனமாக கேட்க வேண்டும். கார்பரேட் கம்பெனிக்கு ஒப்படைக்காதீங்க, எங்களுக்கு அரசு ஊழியர் ஆக்கி கொடுங்க. எங்களுக்கு தங்கிறதுக்கு வீடு வசதி இல்லை, ரொம்ப நலிந்த மக்களாக இருக்கிறோம், எங்களுக்கான வீட்டு வசதியை ஏற்படுத்தாருங்க. இப்போ ச சமயத்தில் ஒரு திட்டம் கொண்டு வந்தார்கள். ஏன்னா காலையில் உணவு திட்டங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான், நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். ஆனால் இன்றைக்கே சென்னையிலே ஓட்டேரி இடுகாட்டு மைதானத்திலே இங்கே இருக்கின்ற துப்புரவு தொழிலாளர் சகோதரிகளையும் சகோதரர்களையும் பார்க்கும்போது நெஞ்செல்லாம் பதறிக்கொண்டிருக்கிறது. ஒரு சுடுகாட்டிலே ஒரு துப்புரவு பணியாளர் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அங்கே கஞ்சா, போதை வஸ்திரங்கள் இந்த சுடுகாட்டிலே இளைஞர்கள் நிறைய பேர் வந்து இந்த சுடுகாட்டு மைதானத்திலே அக்கிரமம் அநியாயம் செய்கிறார்கள். அவர்களை அடித்திருக்கிறார்கள், துன்புறுத்திருக்கிறார்கள், கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள், கேவலமாக ஏசி பேசியிருக்கிறார்கள். இதை காவல்துறை முற்றிலுமாக கண்டுகொள்ள வேண்டும். நிச்சயம் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அவல நிலை, அவர்களுக்கு பாதுகாப்பான சுதந்திரமான வேலை வாய்ப்பை நாம் உருவாக்கி தருவது அரசோட கடமை. இல்லை என்றால் இந்த தொழிலாளர்களை ஒன்று திரட்டி சென்னையிலே பிரஸ் மீட்டிங்கோ அல்லது சேப்பாத்திலே ஆர்ப்பாட்டத்தை இந்த வீரத்தியாகி விஸ்வநாத் தோடா கட்சி செய்யும். தமிழக அரசு கண்டிப்பாக இந்த ஊடக வாயிலாக கொடுத்திருக்கின்ற இந்த செய்தியினை பார்த்த உடனே நிச்சயம் அந்த தொழிலாளர்களுக்கு அவருடைய வாழ்வாதார உரிமையாக அரசு வேலையும் தங்கும் இடவசதியும் இவர்களுக்கு முழுமையான பாதுகாப்புடன் கூடிய தொழிலாளர் பணி செய்யக்கூடிய நிலை கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் தொழிலாளர்கள் புரட்சி ஏற்படும் என்பது தமிழக அரசுக்கு எச்சரிக்கை வைக்கின்றோம். இதுக்கெல்லாம் சரியான பாடம் புகட்டாமல் விடமாட்டார்கள் இந்த தொழிலாளர்கள், இந்த துப்புரவு தொழிலாளர்கள், இந்த தொழிலாளர்கள் துப்புரவு தொழிலாளர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு இருக்கிற சகோதரிகள் தங்களால் ஏற்பட்ட இன்னல்களை சற்று விரிவாக அவர்கள் இந்த ஊடக வாயிலாக தெரிவிக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இங்கனம் வீரத்தியாகி விஸ்வநாத் தோடார் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் எஸ் கே செல்வம். நிச்சயம் இந்த தொழிலாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போதெல்லாம் எங்களுடைய தொழிலாளர் கட்சி சார்பில் இவர்களுக்காக உற்ற துணையாக உறுதுணையாக இருக்கும். தைரியமாக இருங்கள் சகோதரிகளே என்று வாக்குறுதி கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆமாம், அவங்க அடிபட்டாங்க.
எங்களுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை. நேற்று நான் ஏதோ நான் சைக்கிள் சார் வரேன், சைக்கிளை போட்டு ஒழிச்சிட்டு போயின்னுங்கிறாங்க. நாங்கள் எப்படி சார் வரது? இங்கே நாங்கள் வேலை செய்யறதுக்கே எங்களுக்கு பயமாகுது. குடிக்கிறானுங்க, பாட்டிலை தூக்கி அதை ஒழிச்சிட்டு போட்டு போகிறானுங்க. வர பாத்ரூம் எல்லாம் போட்டு போயிடறானுங்க. நாங்கள் வாடுறோம், எங்களுக்கே ஒப்ப மாட்டுது. அவங்க மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் அதெல்லாம் செய்யணும் சார். ஃபஸ்ட்டில் இந்த போதை அடிக்கிறவங்கள உள்ளே விடக்கூடாது சார்.
வாட்ச்மேனு கூட நிற்கிறாங்க, அவங்க எதுவுமே கண்டுக்க மாட்டேன்றாங்க. இதெல்லாம் ஒரு வேலை இது பண்ணுங்க சார் எங்களுக்கு.
சுடுகாடா பாரான்னு பேசு.
இது பாரா இல்லை சுடுகாட்டான்னு தெரியல சார். நாங்கள் பயிர் வந்தோம், ஆனால் இது பாரா ஆக்கிடுவாங்க சார். இன்னும் கொஞ்சம் போனால் முதலமைச்சர் எங்களுக்கு எதுனா ஒரு நல்லது செய்யணும் சார். எங்களுக்கு எந்த வசதியும் இல்லை, நாங்கள் பயந்து பயந்து வேலை செய்யத்தாங்க சார். இங்கே ஊருக்கு எந்த உத்தரவாதம் எதுவுமே கிடையாது சார்.
உயிருக்கு கேரண்டி எல்லாம் சொல்லுங்க.
எங்களுக்கு எதுனா ஒன்றுன்னா முதலமைச்சர் சார் எங்களுக்கு பதில் சொல்லணும் எங்களுக்கு.
ஓட்டேரி சுடுகாட்டில் எங்களுடைய கஷ்டத்துக்காக நாங்கள் இங்கே வந்து மாலை எடுக்கிறோம், பூவை வாடுறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம். இதில் வந்து இந்த நாத்தத்தில் நாங்கள் எங்களுடைய கஷ்டத்துக்காக நாங்கள் வேலைக்கு வந்திருக்கிறோம். நேற்று நடந்த சம்பவத்தில் நாங்கள் பயந்துட்டோம். நாங்கள் எங்களுக்கு எங்கள் உயிருக்கு கேரண்டி இல்லாத தான் நாங்கள் வந்து வேலை செய்கிறோம். நாங்கள் திருப்பி போவோமான்றதுக்கு ஒரு நிச்சயம் இல்லாமல் இதில் எங்கள் உயிரை வைத்து வேலை செய்கிறோம். எந்த ஒரு பாதுகாப்பு எங்களுக்குன்னு இல்லை. ஆனால் நேற்று எப்படி ஓடுவோம்ன்ட்டு எங்களுக்கே புரியல. அந்த நிலையில நாங்கள் எங்களுடைய கஷ்டத்துக்கு வந்திருக்கிறோம். இதில் முதலமைச்சர் இதை பொறுப்பெடுத்து எங்களுக்கு ஒரு உத்தரவா உத்தரவாதம் கொடுத்து எங்களுக்கு ஒரு நீதி செய்யபடியாக நாங்கள் இதை இந்த செய்தியிலே நாங்கள் பேச கடமைப்பட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து மீண்டும் நாங்கள் வீட்டுக்கு போவோமான்றது தெரியாது. இது பாரா இல்லை சுடுகாடான்னு எங்களுக்கே தெரியல. ஆனால் பாட்டில குடிச்சிட்டு முயற்சா போட்டாலும் பரவாயில்ல, தூள் தூளாக ஆக்கி நாங்கள் சுகர் பேஷண்ட்டு இந்த தூளெல்லாம் நாங்கள் வாடுறோம். எங்களுடைய கஷ்டத்துக்கு நாங்கள் வந்து இந்த வேலையை நாங்கள் செய்கிறோம். எங்களுக்குன்று ஒரு பாதுகாப்பு வேணும். பாதுகாப்பு இருந்தால் எங்களுக்கு பயம் இருக்காது. பாதுகாப்பு இருக்கிறாங்கன்னு நேற்று தினத்தில் பாதுகாப்பு இல்லை. அந்த காம்பவுண்டு நாங்கள் லேடிஸ் எகிரி கூட குதிக்க முடியல. நாங்கள் எப்படி ஓடுவோன்னு எங்களுக்கே தெரியல. அப்படியே ஒரு நான் ரெண்டு ஹவரும் அப்படியே நெஞ்சு நின்று போச்சு. ஏதாவது ஒன்று ஆயிட்டா அது கவர்மெண்ட்டு உத்தரவாதம் செய்யும் செய்யுமா? எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா எங்களுக்கு நல்லா இருக்குன்றது தான் நாங்கள் அரசாங்கத்தில் நாங்கள் இதை கேட்கிறோம்.
வீர வணக்கம். வீர வணக்கம்.
வீர ஐயாவுக்கு வணக்கம்.
வீர வணக்கம்.
வீர வணக்கம். வீர வணக்கம்.
இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்றவர் வீர ஐயாவுக்கு வணக்கம்.
வாழ்க வையகம், வளர்க செந்தமிழ், ஓங்குக நம் ஆன்றோர்களின் அழியா பெரும் புகழ். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.